பன்னெண்டு மணிக்கு மேலதான் தூங்குவேன்னா ஒரு மூன்றரை மணிக்கு ஒரு அலாரத்தை வச்சுக்கோங்க. நிறைய எந்திரிங்க, மூஞ்சி கை கால் கழுவுங்க, விளக்கேத்துங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க. யூனிவர்ஸ் வந்து வெயிட் பண்ணும், நீங்க எப்ப கேட்க போறீங்க, நான் எப்ப கொடுக்க போறேன்றது. ததாஸ்துன்னு சொல்லும், கண்டிப்பா சொல்லும். ஏதாவது ஒரு கௌளி கத்தம் இல்ல வந்து மாலை வளரும். இப்ப நான் என் வீட்டுல மாலை வளரும். நீங்க வந்து இந்த பூவை கொண்டு வந்து இங்க போட்டேன்னா காலையில எந்திரிச்சு பார்த்தா எங்க ஆத்தா கிட்ட இருந்து இவ்வளவு தூரம் வளர்ந்து கிடக்கும்.
ஓ,
ஆஹ் அந்த மாதிரி இன்னைக்கு கூட காமிச்சேன் நான் கிட்ட, எப்படி பூ வளர்ந்து கிடக்கு பாருடி அப்படின்னுட்டு.
வளர்ந்துருக்கு.
சோ பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க, ஆனா விளக்கேத்திட்டு பேசுங்க, ஜோதி ஸ்வரூபமா பேசுங்க. அந்த ஜோதி ஆடுறதுல நமக்கு பதில் சொல்வா. இது எல்லாமே தத்ரூபமான உண்மை.
ஆஹா,
நீங்க வந்து Brahma muhurtham அஞ்சு ஆறுலாம் நினைக்காதீங்க, மூன்றையில இருந்து நாலரைக்குள்ள அமிர்த நேரத்துல நீங்க பண்ணுங்க. நடக்கலைன்னா நீங்க வந்து என்ன என்னன்னு கேளுங்க. சரி, அதையும் மீறி உங்களுக்கு இல்லைங்க ஏதாவது ஒரு கோயில் சொல்லுங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வெக்காளி அம்மன், வெக்காளி அம்மன்.
ஆடாடா ஆடாடா.